வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு 20 தேதியும் மறந்து போச்சு.
எல்லோருக்கும் வணக்கங்கள். 30ஆம் தேதி.
30ஆ?
ம்.
இன்றைக்கு 30ஆ?
எஸ்.
இன்றைக்கு 30/4/2025. இன்றைக்கு என்ன பொன் பிறந்தாலும் புதன் பிறக்கா. பாத்தியா பேரை பாத்தியா? பொன் பிறந்தாலும் புதன் பிறக்காது. இன்றைக்கு பொன் பிறந்து விட்டது. என்ன இன்றைக்கு அஸ்திய திதி இல்லையா?
ஆ.
நேற்று அது அட்சய திதிக்கான நாள் உருவாயிட்டது, இன்றைக்கு வேலை செய்யுது.
ம்.
சரியோ? அப்போ இன்றைக்கு அட்சய திதிக்கு என்ன பின்னும் எங்களை ஆக்கள் எல்லாரும் நகைக்கடையில் நிற்பார்கள்.
கடையில் நிற்பாங்க.
நகைக்கடையில் போய் ஏதோ வாங்கி சேர்த்து சேர்த்து ஏதோ இது இந்த இன்றைக்கு மனுஷன் மாதிரி சேர்த்தார்கள்.
<laughs>
இன்றைக்கு வாங்கி காசு வாங்கி இன்றைக்கு சேர்க்கணும், அது இல்லாமல் நகை வாங்கி சேர்க்கணும், ஏதோ குண்டு மணி அளவாவது வாங்கி வைக்கணும்னு சொல்லி எங்களை ஆக்கள் பாஞ்சு பாஞ்சு வருகிறோம்.
ஆ.
நாங்கள் ஏன் இப்போ வாரம் அட்சய திதி என்றால் நகைக்கடைக்கு போகணும். நகைக்கடைக்கு போகிறோம்னு சொன்னால் சலுகை உள்ள, நம்பிக்கை உள்ள, நாணயம் உள்ள, என்ன தரமான நகைக்கடைக்கு தான் நீங்கள் போகணும்.
ம்.
அதுக்காக தான் சொல்ல வந்த நாங்கள். நீங்கள் உடனே உங்களுக்கு நினைவுக்கு வர வேண்டிய ஒரே ஒரு நகை மாளிகை அருள் ஜுவல்ஸ்.
அருள் ஜுவல்ஸ்.
அருள் ஜுவல்ஸை நாடுங்கள். அங்கே போய் உங்களுடைய நகைகளை கொள்வனவு செய்யுங்கள். இன்றைக்கு பலவிதமான சலுகைகள் செய்யப்படுகின்றன.
பரிசுகள் இருக்குது.
பரிசுகள் எல்லாம் போறவர்களுக்கு பரிசுகள் கொடுக்கிறார்கள். அங்கே கவனிப்புகள் இன்றைக்கு வெயில் தானே, பானங்கள் கிணங்கள் எல்லாம் வரும். அதோட பவுனுக்கும் 5000 ரூபாய் விலை கழிவுகளையும் மேற்கொள்கிறார்கள். 5000 முழுசாது தள்ளுபடி.
5000 ரூபாய் தள்ளுபடி.
நகையின் விலையை தெரியும் தானே. இப்போ இவ்வளவு விலைக்குள்ளையும் 5000 தள்ளுபடி செய்து எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்காக, தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்காக வலு சிறந்த சலுகைகளையும் நம்பிக்கையையும் நாணயத்தையும் அவர்கள் அள்ளி வழங்குகின்றார்கள்.
ம்.
அருள் ஜுவல்லர்ஸ், கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம்.
கஸ்தூரியார் வீதி லிங்கம் கூல்பாருக்கு முன்பாக நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் அருள் ஜுவல்லர்ஸ்.
ம். இடம் அருள் ஜுவல்லரி.
அருள் ஜுவல்லர்ஸுக்கு போங்கள்.
ம்.
இன்றைக்கு அட்சய திதியை மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். நகைகளை கொள்ளளவு செய்யுங்கள். வீட்டுக்கு கொண்டு சென்று உங்களுடைய அட்சய திதி கனவை நனவாக்குங்கள். நனவாக்குவதற்காக நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் அருள் ஜுவல்லர்ஸ், கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம்.
அருள் ஜுவல்லரி, யாழ்ப்பாணம். புதிய மாநகர சபை கட்டடம்.
புதிய மாநகர சபை கட்டட தொகுதியில் லிங்கம் கூல்பாருக்கு முன்பாக மிகவும் எழுச்சியாக அழகாக உங்கள் முன்
ம். அமைந்துள்ளது, காட்சியளிக்கிறது.
காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது உங்களுடைய அருள் ஜுவல்லர்ஸ். நன்றி. நாங்கள் இப்ப இதுக்கு வருவோம், அட்சய திதிக்கு வருவோம்.
நன்றி நன்றி. <laughs>
அட்சய திதி என்றால் என்னென்று தெரியாதானே வேணும்.
ம்.
அட்சயம் என்று சொன்னால் நாங்கள் அட்சயம் என்றால் அள்ள அள்ள குறையாது.
கிண ஊருமா?
அட்சய பாத்திரம் என்று சொல்றது தெரியுமா உனக்கு? அட்சய பாத்திரம் என்று ஒரு பாத்திரம் கிடையாது.
ம்.
அந்த பாத்திரத்தில் நீங்கள் என்னென்ற நேற்று அள்ளுறீங்களோ அது சாப்பாடு வந்து கொண்டே இருக்கும். அள்ளி அள்ளி எல்லாருக்கும் கொடுத்து கொண்டே இருக்கலாம்.
எங்கே இருக்கு? நான் கொஞ்சம் போயிட்டு
அட்சய பாத்திரம் அது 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 எங்களுக்கு வாரதுக்கான வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு ராஜா.
அதெல்லாம் மனிதர்கள் அதெல்லாம் மனங்கள் எல்லாம் சரியா இருக்கணும். இது நாங்கள் இங்கே வச்சோன்னு இஞ்சாரி தான் கூட வருதுன்னு பார்ப்போம். அப்போ அட்சயம்ண்டா நாங்கள் அள்ளள்ள குறையாதன்று பொருள். இது 15 திதிகளில் மூன்றாவதாக வரும் திதி. ஒவ்வொரு திதிகள் இருக்குத்தானே, அதுல மூன்றாவது வார திதியைத்தான் அட்சய திதி என்று சொல்றோம்.
ஆ.
இது மூன்றாம் எண்ணுக்கு அதிபதியாகும். அட்சய திதி மூன்றாம் எண்ணுக்கு அதிபதியாகும்.
இன்னைக்கு 30ஆம் தேதி தானே.
ஓ, அதிபதி குருவாக இருக்கிறது. அப்ப இந்த குரு உலோகத்தில தங்கத்தை பிரதிபலிக்கிறார். இந்த குரு என்னத்தை பிரதிபலிக்கிறார்?
தங்கம்.
தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்று ஒரு பெயர்.
பொண்ணு.
பொன்னன். ஓ, குருவுக்கு பொன்னன் என்ற ஒரு பேரும் உண்டு. இதனால் தான் அட்சய திருதியை நாளில் நாங்கள் பொன் வாங்குவது சிறப்பாகிறது. அப்போ பொன்னை வாங்கி சிறப்பாக அமைய பண்றதுதான் எங்களுடைய வேலை.
வேலை. ம்.
ஆகையினால பொன் வாங்க இன்றைக்கு போங்கோ, எல்லாரும் நகை கடைகளுக்கு போங்கோ. அதிலும் எங்களுடைய நகைக்கடை அருள் ஜுவல்லர்ஸுக்கு போங்கோ.
ம்.
நேற்று அது பேருந்து சொல்லுவோம், அந்த அருள் ஜுவல்லர்ஸ் பற்றி ஒருத்தர் போன் எடுத்தவர்.
ம். ஆ.
மற்ற தங்கம் வெள்ளி வாங்கி ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும். உண்மையான இது விஷயம். தங்கம் வெள்ளிகளை வாங்கி ஏழை மக்களுக்கு தானம் செய்ய வேண்டும்.
ஆ.
இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும். இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்துதோவினால் இன்னும் சிறப்பு.
சிறப்பு.
ஆனால் எங்களுக்கு தங்கம் வெள்ளி வாங்கி இப்போ லட்சக்கணக்கில் வாங்கி கொடுக்க மனம் வருமோ?
நாங்களே வச்சிருக்கிறது.
வராது. ஆகையினால் அது செய்யாட்டி கூட சாப்பிட கஷ்டப்படுவார்கள். இன்றைக்கு சாப்பாடு வாங்க காசு இல்லாமல் இருப்பார்கள். அவர்களுக்கு அரிசியோ மாவோ அல்லது சமைச்ச சாப்பாடோ அதுபோல கொடுத்து நீ இந்த பொக்கைக்கு நீர் மோர் கொடுத்தா கூட சரி, ஒரு சோடா வாங்கி கொண்டே இதில் வாங்கி கொடுத்தா கூட அது எங்களுக்கு ஏழைகளுக்கு இதுகளெல்லாம் கொடுத்தால் தானம் செய்தவர்கள்.
தானம். ம். புண்ணியம்.
இதனால் நாங்கள் என்ன செய்கிறோம்? தானம் செய்யும் போது மேலும் மேலும் எங்களுக்கு செல்வம் பெருகும். எங்களுக்கு செல்வம் பெருகும். நாங்கள் மற்ற சொல்வார்கள், இறைக்கிற கிணறு தான் ஊறும் என்பார்கள்.
ம்.
ரத்தம் கொடுக்க கொடுக்க தான் ரத்தமும் ஊறுன்றாங்க. நான் கொடுக்குறேன் இல்லை பயத்தில், ஆனால் ரத்தம் கொடுக்க கொடுக்க நல்ல ரத்தங்கள் ஊறும் என்று சொல்வார்கள்.
ஓரமா.
அப்ப நாங்கள் மற்றவர்களுக்கு எங்களுடைய தானங்களை அதுவும் மனசோட செய்ய வேண்டும். இது ஏதோ செய்யணுமாம், இன்றைக்கு இந்த அப்பா இதை கொடுத்துட்டு அவனை கூப்பிடு, இந்த கிடுத்து விடு, அவனை ஏதோ கொடுக்கணுமென்றான். இது சரி வராது, எடுபடாது, வாய்ப்பில்லை ராயா.
சரி, எடுபடாது.
நல்லது. அப்ப நாங்கள் என்ன செய்யணும்? ஒரு அன்பாய் ஆதரவாய் ஏழை மக்களுக்கு ஐயோ அது ஒரு பாவம் என்று எங்கள்ட மனசால நாங்களும் ஏழையா இருக்கலாம், இன்னொரு ஏழைக்கு கொடுத்து உதவுறது மிகவும் சிறப்பு தானே. அது மனசு ஒரு மனித மனங்கள் என்ன.
சிறப்பு தானே அது.
அப்ப அப்படி செய்யுங்கோ. அப்ப ஏழைகளுக்கு நாங்கள் நகை வாங்கி கொடுக்க இயலாது. ஒரு பொடி அரிசியை கொடுங்கோ, அல்ல ஒரு 4 பாசலை வீட்டை சமைச்சு கட்டி போட்டு அதில் கொண்டே கொடுங்க.
ம்.
ஏழைகளுக்கு கஷ்டப்பட்டவர்கள் இருப்பார்கள்.
ம்.
அதுக்காக கொண்டே பணக்காரனுக்கு கொடுத்துட்டு வந்துடாதீங்க சாப்பாட்டை. அவன் பிரியாணி சாப்பிடுவான், நாங்கள் போய் எங்க மிளகறி சாப்பிட மாட்டோம். சரியோ? அப்ப இது தானம் செய்வதற்கான நாள் தான். இது உண்மையிலே மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு தானம் செய்கிற நாளாகத்தான் இது உதயமானது.
ஆ.
ஆனால் இன்றைக்கு தங்கத்தை வாங்கி நாங்கள் எங்கள் பெட்டிக்குள் வைக்கும் காலமாக மாறிவிட்டது.
மாறிவிட்டது.
தங்கத்தை வாங்கி யாருக்கும் கொடுத்தா நல்ல, அதுதான் உண்மை.
ம்.
ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம், தங்கத்தை வாங்கி இன்றைக்கு எங்கண்டு பெட்டிக்க கொண்டே வடிவா மஞ்சளையும் உப்புகள் எல்லாம் வாங்கி வச்சு விட்டுருவோம். அது என்னத்துக்காக?
ம்.
அப்போ இந்த மங்கள பொருட்களை நாங்கள் வாங்கி, மங்கள பொருட்களை வாங்கி என்னடா குங்குமங்கள், சந்தனங்கள், இந்த மஞ்சள் அதில் எல்லாம் கூட ஆக்களுக்கு கொடுக்கலாம். வாங்கி மங்கள இதோட வாங்கி கொடுத்தால் நமக்கு மகாலட்சுமி அருள் கிட்டும்.
கொடுக்கலாமா?
மகாலட்சுமி எங்கள் வீடு தேடி வருவாள், மகாலட்சுமி எங்களுக்கு அருள் பாலிப்பாள் என்று ஒரு ஐதீகம், என்ற ஒரு நம்பிக்கை. நம்பிக்கை தான் வாழ்க்கை.
நம்பிக்கை தானே.
இது இது இல்லை வருவாங்க பின்னர் வந்து அடிச்சு கேட்கிற முருகன் மகாலட்சுமியை காண இல்லையே விட்டு என்று கேட்கப்படாது.
ம்.
இதெல்லாம் எங்களுடைய ஒரு சமயத்தில் ஏற்பட்ட ஒரு நம்பிக்கைகள்.
நம்பிக்கை.
நம்பிக்கைகள் தான் வாழ்க்கைகளாக மாறுகிறது. நம்பிக்கைகளை உருவாக்குகின்ற போதுதான் வாழ்க்கைகள் சிறப்பாகிறது. அந்த நம்பிக்கைகளும் அற்று இருந்தோம் என்று சொன்னால் நாங்கள் வாழவே முடியாது, பார்க்க நல்லமே இருக்காது.
வாழ்க்கை நல்லா இருக்காது.
ஆகையினாலே இந்த அட்சய தேதிக்கு 29ஆம் தேதி நேற்றைய துவங்கிட்டு 5:29 மணி முதல் இந்த 30ஆம் தேதி இருக்கிற இன்றைக்கு பிற்பகல் 2:12 மணியில இருந்து புனித நாளாக இருக்கிறது.
ம். ம்.
காலை 5:41 மணி முதல் மதியம் 12:18 மணி வரை நல்ல நாளாக இருக்கு.
ம்.
ஆகையினாலே உங்கள் அட்சய திருதியை நல்லாக கொண்டாட, சிறப்பாக கொண்டாட, உங்களுடைய பொருட்களை வாங்கி நீங்கள் இனிமை பெற்று ஏழை மக்களுக்கும் கொடுத்து உதவி உங்களுடைய வீட்டுக்கு மகாலட்சுமியை அழையுங்கள். இல்லையே, மகாலட்சுமி அருள் கிடைக்க வேண்டுமா? ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். ஒரு நேர சாப்பாடாவது கொடுங்கள், ஒருவருக்காவது கொடுங்கள். கொடுத்து உங்களுடைய மகாலட்சுமியினுடைய அருளை நீங்கள் பெற்றுக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நாங்கள் விடைபெறுகிறோம்.
ம்.
நகை வாங்குவதென்றால் நீங்கள் உடன் நாட வேண்டிய ஒரே நகை மாளிகை அருள் ஜுவல்லரி.
அருள் ஜுவல்லரி
அருள் ஜுவல்லரி, புதிய மாநகர சபை கட்டடம், கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம்.
கட்டடம், யாழ்ப்பாணம்.
வேறு எங்கும் கிளைகள் இல்லை.
கிளைகள் இல்லை.
ஆகையினால் நீங்கள் நம்பிக்கை, நாணயம், தரம் அனைத்துக்கும் ஒரே இடம் அருள் ஜுவல்லர்ஸ்.
தரத்து அருள் ஜுவல்லரி.
நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம். டிஸ்கிரிப்ஷன்ல எல்லாம் போட்டிருக்கிறோம், நீங்கள் பார்த்துட்டு கண்டுபிடலாம் என்ன?